உங்கள் வீட்டோட ஜன்னல் கதவுக்குலாம் வந்து உட்டு யூஸ் பண்ணுறதை மேக்ஸிமம் குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் யூஸ் தான் பண்ண போறீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த சில பாயிண்ட்ஸையும் வந்து மைண்டில் வச்சுங்க. எவ்வளோ அர்ஜென்ட்டாக குயிக்காக வீடு கட்டினாலும் பச்சை மரத்தை மட்டும் வாங்கி நீங்கள் வந்து கதவுக்கோ ஜன்னலுக்கோ வந்து யூஸ் பண்ணாதீங்க. மினிமம் மூணு மாசத்துலேயே வந்து அது வந்து முறுக்கிக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது, பயங்கர கஷ்டமாக இருக்கும். வுட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து எல்லா மரமும் வாங்கிடுங்க. வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் வந்து ட்ரையாக விடுங்க. ட்ரை வந்து டேரெக்டாக வெயிலில் வச்சு பண்ணக்கூடாது, நிழலில் வச்சு பண்ணணும். அது கீழே அடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்கணும். ஏன்னா காய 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 அப்படியே வந்து பெண்ட் ஆகிடும் நீங்கள் வந்து ஹைட்ல தூக்கி வைக்கும்போது. அதே மாதிரி மரத்தை இழைச்சி எடுத்துட்டு வந்து நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா திரும்பி எகைன் போய் இழைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும். அதனால பண்ணாதீங்க. மரத்தை டேரெக்டாக வாங்கி வந்து வச்சிருங்க, காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு இழைச்சி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. இல்லை வேற வழியே இல்லை, நாங்கள் பச்சை மரத்தை வாங்கி நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு அதுக்கான ஃபினிஷிங் ஒர்க் எதுவுமே பண்ணாதீங்க. அதாவது பட்டி பார்க்கறது, அதுக்காக வார்னிஷ் பண்ணுறது, எந்த ஒர்க்குமே பண்ணாதீங்க. ஒரு ஒன் இயர் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆக விடுங்க. அதுக்கடையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். க்ளோஸ் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது, இல்லை ஃப்ரீயாக லூஸ் ஆகும், இல்லை முறுக்கிக்கும், இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் ஒரு கார்பெண்டர் கூப்பிட்டு சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வார்னிஷ் ஒர்க்கோ இல்லை மற்ற ஒர்க்கோ பண்ணுங்க. இது போல சிவில் சம்பந்தமான தகவல்களுக்கு என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.